நான் உங்கள் மோச சுடையில் ஜோதிர வாஸ்து கன்சல்டன்ட் என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவன் வந்தான் வணங்கி மீன ராசி மீன ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுது இதை தான் நம்ம பார்க்க வரோம் குறிப்பாக என்னென்னாக்கா மீன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போதும் பார்த்தீங்கன்னா வேலை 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 எப்போ பார்த்தாலும் இந்த வேலையிலேயே பிடிச்சிட்டு உட்காந்துருப்பாங்க எப்போ பார்த்தீங்கன்னா இந்த மீன ராசிக்கார வேலை செஞ்சேன் காசு வரல வேலை செஞ்சேன் அது பண்ணலை இது பண்ணலை எங்கள் குழந்தைய கூட்டு ஸ்கூலுக்கு போகணும் இந்த மாதிரியான நிகழ்வு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க மேலும் என்னென்னாக்கா அதிகமாக புலம்பக்கூடிய ராசியிலே இப்போ இந்த பன்னெண்டு ராசியில் மீன ராசி தான் அதிகமாக புலம்பக்கூடிய ராசியில் இருப்பாங்க மேலும் என்னென்னாக்கா இவங்க வந்து இவங்கள பார்த்து மற்றவங்களுடைய குறைகள் எல்லாமே இவங்ககிட்ட சொல்லிவிடுவாங்க இவங்களும் மற்றவங்கள பற்றி இந்த கோசைப் சொல்லுவாங்க இல்லையா இது அதிகமாக மீன ராசிக்காரங்கிட்ட பார்க்க முடியும் ஸோ இவங்க தான் பார்த்தீங்கன்னா மற்றவங்களை புறம் பேசுவது மற்றவங்களை பற்றி பேசுவது என்பது இதுவாக இருக்கும் ஸோ இந்த காலகட்டம் வந்து மீன ராசிக்காரர்கள் தன்னுடைய வாக்கில் ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள் உங்கள் குடும்பத்தை பற்றி உங்கள் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தை பற்றி நீங்கள் வெளியே சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக மாறும் ஸோ அதனால் மிகுந்த எச்சரிக்கை தெரியும் மேலும் என்னென்னக்கா வருமானம் என்பது கடன் மூலயமா வாங்க வாய்ப்பு இருக்குது மீனராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் கடன் வாங்க வாய்ப்புகள் இருக்குது ஸோ இவங்களோட பாக்கியமே இப்போ பிரச்சனையாக இருக்கும் ஏன்னா ஏற்கனவே இவங்க எங்கேயோ ஒரு இடத்துல கொடுத்து வச்சுருப்பாங்க கொடுக்குறேன்னு சொன்னவங்கள கொடுத்துருக்க மாட்டாங்க இப்போ அது ஒரு பிரச்சனையே ஏற்பட்டு தான் அந்த பணம் என்பது பிரச்சனைக்கு அப்புறமா தான் அந்த பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது மேலும் என்னென்னக்கா இவங்களுடைய முயற்சிகள் ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா குறிப்பாக மீன இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி பொருட்களை கையாளும் போது கவனமாக இருக்கும் ஏன்னா கண்ணாடி பொருட்கள் உடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது இவங்க கைப்பட்டாவே கண்ணாடி உடஞ்சி போயிடும் ஏன்னா ஏதாவது கிளாஸ் வேசை ஹேண்டில் பண்ணும்போது மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கும் உள்ள விலை உள்ள பொருட்களை ஹேண்டில் பண்ணும்போது மீனராசிக்காரர்கள் கை தவறி உடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு தேவையான அனைத்து சுகமும் கிடைச்சிரும் ஸோ அந்த குழு சுகம் எல்லாமே கிடைக்கும் போது என்னென்னாக்கா இப்போ நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறவராக இருந்தால் அந்த எக்ஸசைஸ்லாம் பண்ண மாட்டீங்க அப்போ அது என்ன ஆகிடும் அதுவே ஒரு நோய்த்தன்மை வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது ஸோ அப்போ என்னென்ன உங்களுக்கு குறிப்பாக அந்த மார்பு சில மூச்சு விட்டுறதுல இருக்கக்கூடிய சிரமங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை மூச்சு குழையில ஏதாவது அடைப்பு இல்லை மூச்சு விட்டுறதுல ஒரு ப்ரீத்திங் கம்ப்ளைண்ட் வந்து வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது ஸோ அது ஒரு அழுத்தத்தினால் ஒரு டிப்ரெஷனால் ஏற்படும் ஸோ அதனால் கொஞ்சம் யோகா மெடிடேஷன் பண் பண்ணிக்கிங்க கொஞ்சம் வாக்கிங் போல கூட இந்த பிசிக்கல் எக்ஸசைஸும் கொஞ்சம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும் மேலும் என்னென்னா இந்த காலகட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாங்கன்னா மீன ராசிக்காரர்கள் இந்த காலத்தில் ஒரு காதல் என்பது அப்படியே ஒரு மலரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஸோ காதலில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குவோம் சிறப்பு ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய காதல் நிலையாக இருக்காது அது ஏதோ அவ் அவசரக்கு ஏற்பட்ட காதல் மாதிரி இருக்கும் ஸோ காதல் சார்ந்த விஷயத்தில் மிகுந்த கவனமாக இருங்க ஸோ வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்கள் என்ன பண்ணணும் விநாயகர் கோயிலுக்கு விநாயகர் வழிபாடு நீங்கள் செய்வது வந்து உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும் ஏன்னா எப்போதும் நீங்கள் விநாயகர் ஏன்னா ஆன்மீகம் மீனராசிக்காரங்க ஆன்மீகம் என்பது எப்படின்னா ரொம்ப ஆழமான ஆன்மீகமாக இருக்கும் ஸோ அந்த ஆழமான ஆன்மீகத்தில் விநாயகர் வழிபாடு செய்வதன் மூலயமாக இந்த மாதத்தில் இனி வரக்கூடிய மாதிரி ஏன்னா ராகு கேது பகவான் வந்து உங்களுக்கு ஆறில் இருக்கார் ஸோ ஆறில் இருக்கும் போது என்ன பண்ணுவார்னா இந்த வயிறு சார்ந்த விஷயத்தில் ஒரு இறுக்கம் அதெல்லாம் ஏற்படும் அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் விநாயகர் வழிபாடு செய்து அருகம்புல் ஜூஸை குடிச்சிட்டு வாங்க கூட ஒரு மூணு பெப்பரையும் கூட சேர்த்துக்க மூணு மிளகு பெப்பர்னால் என்னென்னா மிளகு மூணு அருகம்புல் கூட ஒரு பெப்பர் மூன்று போட்டு ஒரு ஜூஸ் மாதிரியோ இல்லை சூப் மாதிரியோ வச்சு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களோட ஜீர்ணத்தன்மையும் சரி பண்ணுங்க ஏன்னா இந்த காலகட்டத்தை நீங்க சாப்பிட்ற சாப்பாடு டேஸ்டா இருக்கும் ஆனால் உங்களுக்கு அது ஜீர்ணம் பண்ண முடியாமல் இருக்கும் ஸோ சாப்பாட்டின் மேலே குறை கிடையாது உங்களுடைய ஜீரணத்தன்மையில தான் இப்ப குறைபாட்டு இருக்கும் அதனால உணவு பழக்கத்தை முறையா வைத்துக்கொள்வது கொள்வது நல்லது மேலும் இதில் குறிப்பா நம்ம சொல்ல போனோம்னா இது யாரை இதை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க குறிப்பா இந்த ரேவதை நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகப்படியான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு இவங்களுக்கு தான் புதிய காதல் விஷயங்கள்லாம் ஏற்படும் ஆனா என்னென்னாக்கா இவ்வளவு விஷயங்கள் நடந்தாலும் மனசில் என்னென்னக்கா ஒரு வீடு வாங்கணும் ஸோ வீட்டுக்கு வீட்டின் மூலயமாக ஒரு வருமானத்தை ஏற்படும் வீடு வாங்கி வாடகை கொடுலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள்லாம் ஏற்படும் அதுக்கான முயற்சி எடுத்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அது நடக்குமானால் கண்டிப்பாக நடக்கும் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது வீடு கட்டி வாடகை பெறுவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலத்தில் கிரகங்கள் சப்போர்ட் குறிப்பாக உத்தரட்டாதி நட்சத்திரக்காரங்கள் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க உத்தரட்டாதி நட்சத்திரக்காரங்கள் என்னென்னக்கா இந்த காலகட்டம் என்னக்கா ஒன்றுக்கு மேற்பட்ட அதிகப்படியான ஒவ்வொரு சிந்தனையில் இருப்பாங்க ஸோ ஏன்னா வச்சுக்கோங்க நட்சத்திர அதிபதியே வந்து மீனத்தில் தான் இருக்கார் ஸோ அப்போ சனி பகவான் மீனத்தில் இருக்கிறதுனால அதிகப்படியான வேலை பலு இருக்கும் அந்த வேலை பலு இவங்க செஞ்சு முடிச்சாங்கன்னா முடிச்சிருக்க மாட்டாங்க அது எப்படி செய்யலான்ற யோசனை தான் அதிகமாக இருக்குமே தவிர கடைசி வரையும் வேலை அந்த பொருள் அங்கேயே தான் இருந்த நகர்த்தி கூட வச்சுருக்க மாட்டாங்க ஸோ அதிகப்படியான வேலை சார்ந்த விஷயம் அந்த பழைய விஷயங்கள் சார்ந்த விஷயத்தில் மைண்டு போய்ட்டு அழைச்சிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு தேவையற்ற ஒரு என்ன சொல்கிறது தூக்கமின்மை ஒரு விரயங்கள் ஏற்படுத்துக்கான உங்கள் மகிழ்ச்சியை நீங்கள் கொண்டாட முடியாமல் போயிடும் ஏன்னா அந்த பழைய விஷயங்களை பேசுவதை ராஜ் நட்சத்திரக்கார நிறுத்தினீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியும் மேலும் என்னென்னாக்கா இந்த பூராட்டாதி நாலாம் பாதமும் பார்த்தீங்கன்னா அதே மீன ராசியில் தான் வரும் ஸோ அப்போ இந்த பூரட்டாதி நாலாம் பாதையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா செரிமானம் சார்ந்த விஷயத்தில் ஒரு கவனம் தேவை ஏன்னா இவங்களுக்கு தான் இந்த காலகட்டத்தில் இந்த ஃபுட் பாய்சன் சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கும் கொழுப்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்குது ஸோ அதனால வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் ஒரு மெடிக்கல் டெஸ்ட் எடுத்து கொழுப்பு எடுத்து பாருங்கள் உங்களோட கொழுப்பு தன்மை எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள் கொழுப்பு சார்ந்த விஷயங்கிறதுனால உடலில் பல்வேறு இடங்களில் அழுத்தம் இறுக்கம் ஏற்படும் இல்லைன்னா இந்த மூட்டில் பார்த்திங்கன்னா ஜாயிண்டில் வந்து கொழுப்பு இறுகி மூவ்மெண்ட் இல்லாமல் போயிடும் சோ அதனால நீங்க உங்க உடம்புல தன்மை சீராக வைத்துக் கொள்வதற்கு முறையான உணவு பழக்கத்தை எடுத்துக்கொள்வது நல்லது குறிப்பா என்னன்னாக்கா மீன ராசிக்காரங்க எப்போதும் அந்த ஆறி போன உணவு தான் சாப்பிடுவாங்க அப்படி எல்லாம் சாப்பிடாதீங்க கொஞ்சம் உணவே சூடா இருக்கும் போது சாப்பிட பழகுங்க இதுவே உங்க வியாதியே சரி பண்ணும் நீங்க மீன ராசிக்காரங்களாக இருந்தால் உணவு சாப்பிட்றத வந்து கொஞ்சம் சூடாக சாப்பிட பழங்க இது சாப்பிட்டீங்கன்னாவே இதுதான் உங்களுடைய வியாதியை போக்க பரிகாரம் அதே உணவை கொஞ்சம் சில்லு நீங்களே வர வச்சதுக்கான ஒரு வேலையாயிடும் உணவு பழக்கத்தை முறையா வச்சுக்கங்க உங்க வாழ்க்கையை சிறப்பாக வச்சுக்கோங்க நாங்க சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறோம் லைக் மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவலோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்